குழந்தைங்களுக்கு வந்து சொத்தப்பல் இருக்கு. ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்க, அந்த சொத்தப்பல்ல எடுத்துருங்க சார், அது பால் பல்லு தானே, எப்படி பல்லு முளைக்க போகுது அப்படின்னு ஒரு ஒரு சில பேரண்ட்ஸ் ஒரு சில பேரண்ட்ஸ் அந்த கிட் பெயினாவே வந்தாலும் அவங்களுக்கு டேப்லெட் மட்டும் போதும்னு சொல்லிட்டு ஃபர்தரா எந்த ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த பெயினா வர பேஷண்ட்டை நம்ம ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் பண்ணாம விட்டோம்னா என்ன ஆகும்னா, அவங்க சாப்பிட்றப்போ ஒரு சைடு தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சாப்பாட்டோட அளவு கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா கிட் வந்து நம்ம ப்ரிவென்டிவா பண்ணணும்னு சொல்லி அந்த பல்லை எடுத்துடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம அந்த பல்லை வந்து ஒரு சொத்த பல்லை அடைக்காம ரூட் கேனால் பண்ணாம விட்டுட்டு பல்லை எடுத்தோம்னா அடுத்து வளர்ற பல்லு வந்து ஸ்பேஸ் ஐடியலா இல்லாதனால ஒண்ணு பல்லு கோணலா வளரும், இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த பல்லு முளைக்காமயே அப்படியே அது அந்த ஸ்பேஸ்க்குள்ளேயே வ வரவிடாம உள்ளே இருக்கும். சோ இது வந்து இம்பாக்டட் சொல்லுவோம். சோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபியூச்சர்ல வரும். சோ பால் பல் இருக்கா, ஒண்ணு சாதா சொத்தப்பல்லாம் அதை அடைச்சி காப்பாத்திங்க, இல்ல வேர் சிகிச்சை பண்ணா வேர் சிகிச்சை பண்ணி காப்பாத்தீங்க. ஆனா பால் பல்ல எடுக்காதீங்க, ஏன்னா அடுத்து வர பெர்மனன்ட் பல்ல டேமேஜ் பண்ணும்.